வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாசலை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, லட்சணமாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனலில் இருக்கிற வீடியோவையும் பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸி கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி ஈஸியான கோலங்கள் இந்த சேனலில் நிறைய கொடுத்துருக்குறேங்க. ஒவ்வொன்றுமே அழகாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா அம்சமாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய பழைய வீடியோவையும் பாருங்கள். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள், ஈஸியான கலர் கோலங்கள் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அதே மாதிரி இந்த சேனலில் ஈஸியான நிறைய கோலங்கள் இருக்குது. அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம் ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா இல்லத்தரசி கோலம் சேனலில் இதை விடவே சிம்பிளான காவி கோலங்கள் நிறைய கொடுத்துருக்குறேங்க. கலர் கோலங்கள் இந்த சேனல்லையும் காவி கலர் கோலங்கள் அந்த சேனல்லையும் கொடுத்துட்ருக்குறேன். இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. காவி கலர் கோலம் பிடிக்கும், கலர் கோலமும் பிடிக்குங்க. அதனால தாங்க ரெண்டு சேனல், இல்லாட்டி ஒரே சேனல் போதும். ஆனாலுமே ரெண்டு சேனலில் டிஃப்ரெண்ட்டான கோலங்கள் நிறைய இருக்குது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சுவைசிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் பாருங்கள். அதுலேயும் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, லட்சணமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.